குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் இன்று அறுபத்து நான்காவது பழக்கண்காட்சி துவங்கியது. நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் நடைபெற்று வரும் நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க தோட்டக்கலைத்துறை சார்பில் மலர் கண்காட்சிகள் மற்றும் பழக்கண்காட்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ரோஜா கண்காட்சி நிறைவடைந்த நிலையில் இன்று குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி நான்காவது பழக்கண்காட்சி தொடங்கியது. குறிப்பாக சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக சிம்ஸ் பார்க் உருவாகி நூற்று ஐம்பதாவது ஆண்டை குறிக்கும் வகையில் பதினைந்து அடி உயரம், ஆறு அடி அகலம் கொண்ட இரண்டாயிரம் கிலோ திராட்சை பழங்களால் வடிவமைக்கப்பட்ட பிரம்மாண்ட கிங்காங் உருவம் இயற்கை விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் கோ ஆர்கானிக் போன்ற வடிவமைப்புகள் பழங்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
திராட்சை கூட இங்கே எல்லாம் இருக்காது, மூஞ்சி ஃபுல்லாக அந்த பொல்லுன மாதிரி.
பை மட்டும் தான் பெயிண்ட் பண்ணுமா?
நூறுரூவா எம்போசிங் வச்சு தரேங்க. காயில் வச்சு கொஞ்சம் வெளியே வச்சு.
இன்று அறுபத்தி நாலாவது பழக்கண்காட்சி நீலகிரி மாவட்டம் சிம் பூங்காவில் தொடங்கி நடந்து வருகிறது. இந்த சிம் பூங்கா தொடங்கி நூற்றி ஐம்பதாவது ஆண்டு ஆகிறதுனால நாங்கள் வந்து நூற்றி ஐம்பது பழ ரகங்கள் காட்சிக்கு வைத்திருக்கிறோம். அதே போல் சிறப்பு அம்சமாக வந்து மெகா ஸ்ட்ரக்சர், அதாவது பெரிய உருவமான கிங்காங் பதினஞ்சு அடி உயரத்தில் வந்து திராட்சை பழங்களை கொண்டு அமைத்திருக்கிறோம். இதை தவிர சிறுவர்களை கவரும் வண்ணமாக டம்பிள் டக்கு, பிக்காச்சோ, மினியன், அதே போல் வந்து டைனாசர் போன்ற உருவங்களை அமைத்திருக்கிறோம். இன்னொரு சிறப்பு அம்சமாக நத்தை போன்ற உருவத்தையும் நாங்கள் அமைத்திருக்கிறோம். இது வந்து பல சாத்துக்குடி, ஆப்பிள், பேரீச்சை இந்த மாதிரி பழங்களை கொண்டு நாங்கள் வந்து இதை வடிவமைத்திருக்கிறோம். இதை சுற்றுலா பயணிகள் வந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.